ඒ තමයි නාමල් රාජපක්ෂගේ නීති විභාග වංචාව සම්බන්ධයෙන්.
அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த நாமல் ராஜபக்ச பதவி விலகுவாரா என்ற ஒரு கேள்வி எல்லோர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எதற்காக என்று பார்க்கின்ற போது நாமல் ராஜபக்ச தொடர்பாக அல்லது நாமல் ராஜபக்ச பெற்றுக்கொண்ட இந்த சட்டம் தொடர்பாக பட்டமானது, அதாவது சட்டம் தொடர்பாக அவர் பெற்றிருக்கின்ற சான்றிதழானது போலியானது, மோசடி செய்யப்பட்டு தான் பெறப்பட்டது என்ற அடிப்படையிலே இப்போது அதிரடியான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார் சுவிட்சர்லாந்து நாட்டிலே இருக்கின்ற இலங்கையரான இந்த துசார ஜெயரத்ன என்ற நபர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு தன்னையும் கொலை செய்வதற்கு திட்டமிட்டார்கள், ரணில் விக்ரமசிங்கே உட்பட ஒரு சிலருடைய பாதுகாப்பிலே தான் தான் நாட்டை விட்டு தப்பி வந்ததாகவும் இந்த துசார ஜெயரத்ன தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். இந்த ராஜபக்ச குடும்பத்தை சுற்றி எப்போதுமே ஒரு வழக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்போது ராஜபக்சக்களுக்கு நேரம் சரியில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் ஒரு அங்கமாகத்தான் தொடர்ச்சியாகவே யோசித்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச என்று எல்லோருமே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டிருந்தார். இப்போது பெசில் ராஜபக்சவையும் கைது செய்வதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற போதுதான் இப்போது இன்னும் ஒரு அதிரடியான செய்தி வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த நாமல் ராஜபக்ச பெற்றுக்கொண்ட, அதாவது சட்டத்தரணி நாமல் ராஜபக்ச, எனவே இவர் சட்டத்தரணி என்ற அந்த பட்டமானது முறைகேடாகத்தான் பெறப்பட்டது என்ற ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியை இலங்கையராக இருக்கின்ற இலங்கையர் ஒரு இலங்கையரான சட்டத்தரணி ஒருவர் இப்போது சுவிட்சர்லாந்திலே அகதியாக இருக்கின்றார். எனவே அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் யார் என்று பார்க்கின்ற போது நாமல் ராஜபக்ச சட்டத்தரணியாக பயிலுகின்ற போது, அதாவது சட்ட கல்லூரியிலே கல்வி கற்கின்ற போது அந்த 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 காலப்பகுதியிலே அவரும் அந்த சட்ட கல்லூரியிலே, இப்போது சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற நபரும் சட்ட கல்லூரியிலே கல்வி கற்றிருக்கின்றாராம். எனவே இந்த நாமல் ராஜபக்சவினுடைய இந்த ஆவணங்கள், அதாவது சட்டக்கல்லூரி அல்லது சட்ட படிப்பு சார்ந்த ஆவணங்கள் அத்தனையும் மோசடியாகவும் முறைகேடாகவும் பெறப்பட்டது என்பதை தான் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டே இந்த பொஸ்டன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு யூடியூப் வலைத்தளத்திலே பதிவிட்டிருந்ததாகவும், அப்போது தன்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டது, தன்னை கொல்ல தேடினார்கள், தன்னை கைது செய்ய தேடினார்கள், அதனால் தான் தான் தப்பி நாட்டை விட்டு வெளியே வந்து இப்போது சுவிட்சர்லாந்திலே தஞ்சம் புகுந்திருக்கின்றேன், எனவே என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என்பதனால் தான் நான் நாட்டை விட்டு வெளியே வந்தேன். ஆனால் அத்தனை ஆதாரங்களும் இந்த நாமல் ராஜபக்ச மோசடி செய்துதான் இதை பெற்றுக்கொண்டார் என்பதற்கான அத்தனை ஆதாரங்களும் என்னிடம் இருக்கின்றன. எனவே இதுவரை காலமும் இருந்த அரசாங்கங்களை நான் நம்பவில்லை, அதனால் தான் இப்போது இதனை வெளிப்படுத்துகின்றேன் என்ற செய்தியை தெரிவித்திருக்கின்றார். இந்த துசார ஜெயரத்ன என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டத்தரணி இந்த இந்த செய்தியை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது இந்த இரண்டாயிரத்தி பன்னிரண்டு காலப்பகுதியிலே சட்டக்கல்லூரியிலே கல்வி கற்கின்ற போது அங்கே முறைகேடான முறையிலே தான் பட்டம் பெற்றுக் கொண்டார் இந்த நாமல் ராஜபக்ச என்றும், அவருக்கு அந்த பரீட்சைகள் இடம்பெறுவதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னரே நாமல் ராஜபக்சவுக்கு விடைத்தாள், அதாவது வினாத்தாள் கையளிக்கப்பட்டு விடைத்தாளும் கையளிக்கப்பட்டு விட்டது. அதோடு பரீட்சை மண்டபத்துக்குள்ளே நாமல் ராஜபக்ச இருந்து பரீட்சை எழுதவில்லை, மாறாக தனியே ஒரு பிரத்யேகமான ஒரு மண்டபம், அதுவும் குளிரூட்டப்பட்ட ஒரு அறைக்குள்ளே இருந்து கணினி வசதிகளோடும் இரண்டு சட்டத்தரணிகளினுடைய ஆலோசனை கிணங்கத்தான் அங்கே பரீட்சைகளை செய்திருந்தார் இந்த நாமல் ராஜபக்ச என்ற அடிப்படையிலே இப்போது இந்த துசார ஜெயரத்ன என்ற இந்த நபரானவர் இப்போது செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார். நேற்றைய தினம் இவர் இந்த செய்தியை லங்கா ரியல் நியூஸ் என்று சொல்லப்படுகின்ற தென்னிலங்கை சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று போஸ்டன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற ஊடகத்திற்கும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த செய்தியை தெரிவித்திருந்தார். ஆனாலும் இவருடைய கருத்தை யாரும் நம்புவதாக இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு இந்த சட்டக்கல்லூரியிலே முறைகேடான முறையிலே தான் நாமல் ராஜபக்ச இந்த பட்டம் பெற்றுக்கொண்டார் என்று தான் முறையிட்டிருந்ததாகவும், அந்த காலப்பகுதியிலே சென்று அந்த சட்டக்கல்லூரியுடைய அதிகாரிகளிடமும் ஒரு சிலரிடம் முறையிட்டிருந்ததாகவும், அது அப்படியே கிடப்பிலே போடப்பட்டு தன்னுடைய உயிருக்குத்தான் ஆபத்து ஏற்பட்டது. தன்னுடைய தந்தையை காண முடியாமல், தாயை காண முடியாமல் தான் நாட்டிலே இருந்து பிரிந்து இன்று இந்த சுவிட்சர்லாந்து நாட்டிலே அகதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனவே இதற்கெல்லாம் காரணம் இந்த நாமல் ராஜபக்ச தரப்பு தான். எனவே தன்னிடம் முழுமையான ஆதாரம் இருக்கின்றது. இந்த அரசாங்கம் சம்மதம் தெரிவித்தால் அல்லது இந்த அரசாங்கம் இந்த வழக்குகளை எந்தவித தலையீடுகளும் இன்றி முறையான விதத்திலே நடந்தால் அல்லது நடத்தினால் முழு ஆதாரத்தையும் தான் அதிலே வழங்க தயாராக இருப்பதாகவும், அந்த காலப்பகுதியிலே பரீட்சை மண்டபத்திற்கு பொறுப்பான பொறுப்பாக இருந்தவர்கள், அந்த காலப்பகுதியிலே அந்த பீடாதிபதியாக இருந்தவர்கள், அப்படி என்று பலரும் இருக்கின்றார்கள். எனவே எல்லோரிடமும் விசாரணைகளை மேற்கொள்வார்கள் இந்த அரசாங்கம் என்றால் நிச்சயமாக நான் இந்த ஆவணங்களை நான் சமர்ப்பிக்க தயாராக இருக்கின்றேன். எனவே அவர்களுக்காக அவர்களுடைய அவர்களுக்கு பயந்துதான் நான் நாட்டை விட்டு வெளியே வந்திருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே லங்கா ரியல் நியூஸ் என்று சொல்லப்படுகின்ற சிங்கள யூடியூப் ஊடகம் ஒன்றுக்கு இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தே இந்த செவ்வியை அவர் வழங்கி இருக்கின்றார். அது பொஸ்டன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற அதுவும் ஒரு சிங்கள யூடியூப் வலைத்தளம் ஒன்றுக்கு தான் அந்த செய்தியை வழங்கி இருக்கின்றார். எனவே இப்போது இந்த விடயங்கள் பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் மோசடி, ஊழல், அதே போன்று கழிவுகள் சார்ந்து தடுப்பு பிரிவு அல்லது அதை தடுப்பதற்கான அமைப்பு இப்போது இது சார்ந்து முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். அதாவது நாமல் ராஜபக்சவனுடைய இந்த சட்டம் பெற்ற விடயமான அல்லது சட்டத்திலே பட்டம் பெற்ற விடயமான சட்டத்துறையிலே பட்டம் பெற்ற விடயமானது போலியான ஆதாரங்கள், போலியான ஆவணங்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இதனால் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்கின்ற போதுதான் இப்போது போலீஸ் உதவி உதவி போலீஸ் மா அதிபர் இப்போது உடனடியாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினருக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இதனை முழுமையாக விசாரணை செய்யுங்கள் என்ற அடிப்படையில் இப்போது சிஐடியினரும் தீவிரமான விசாரணையில் இறங்கி இருக்கின்றார்கள். எனவே நேற்றைய தினம் கூட இந்த துசார ஜெயரத்ன என்ற நபர் நேற்றைய தினம் கூட ஊடகத்தின் வாயிலாக, அதாவது இந்த யூடியூப் வலைத்தளத்தினூடாக தோன்றி தான் அத்தனை ஆதாரங்களையும் சமர்ப்பிக்க தயார், ஆனாலும் இந்த இப்போது இருக்கின்ற சட்டமா அதிபர் திணைக்களத்துக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலரை தான் நம்ப தயாரில்லை, மாறாக தனியொரு குழு அமைத்து இந்த விசாரணைகளை மேற்கொள்வார்களாக இருந்தால் நிச்சயமாக நான் அத்தனை ஆவணங்களையும் வழங்க தயார் என்ற அடிப்படையில் இப்போது இந்த துசார ஜெயரத்ன என்ற நபர் இப்போது இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இப்போது இதுதான் அதிகமாக பேசுபொருளாக மாறி வருகின்றது. காரணம், நாமல் ராஜபக்ச சொற்ப நாட்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்திலே அவர் என்ன படித்திருக்கின்றார், இவர் என்ன படித்திருக்கின்றார் என்ற ஒரு கேள்விதான் பலராலும் கேட்கப்பட்டிருந்தது. இதனாலேயே கூட முன்னாள் சபாநாயகர் தன்னுடைய பதவி நிலை, அதாவது அவர் தான் ஒரு மருத்துவர் என்பது தெரியும், தான் மருத்துவத்தை ஜப்பானிலே கற்றுக்கொண்டதாகவும் இருந்தாலும் அந்த ஆவணங்கள் காலம் கடந்து விட்டதனால் எடுக்க முடியாது என்ற காரணத்தினால் அவர் பதவி விலகி இருந்தார். அதாவது சபாநாயகர் பதவியிலிருந்து விலகி இருந்தார். இதனால் பலதரப்பட்டவர்கள் மத்தியிலும் இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாச கூட தன்னுடைய கல்வி தகமையை இங்கு படித்தது ஆரம்ப பாடசாலை முதல் வெளிநாடு சென்று படித்த அத்தனை தகமைகளையும் அங்கே காட்சிப்படுத்தி இருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் நாமல் ராஜபக்சவிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருந்ததாம் பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து, நீங்கள் சட்டக்கல்லூரியிலே படித்து முறைகேடாகத்தான் பட்டம் பெற்றீர்கள் என்று. எனவே அதற்கு நாமல் ராஜபக்ச பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து சொல்லியிருக்கின்றார், இந்த விடயத்தை நான் முழுமையாக நிராகரிக்கின்றேன், அப்படி நீங்கள் இதை ஆதாரபூர்வமாக நிரூபித்தால் நான் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்கின்றேன் என்று குறிப்பிட்டிருந்தாராம். இதை நீங்கள் நிரூபியுங்கள், நானும் காத்திருக்கின்றேன் என்று குறிப்பிட்டிருந்தாராம். எனவே இப்போது அதற்கான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்று வருவதாக இந்த அரசாங்கம், உண்மையை சொல்ல போனால் இந்த அரசாங்கம் பல வழக்குகளினுடைய வாக்குமூலங்களை இப்போது திரட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன் ஒரு அங்கம் தான் இப்போது பெசில் ராஜபக்சவுக்கு எதிராக இப்போது பலதரப்பட்ட ஆதாரங்களை திரட்டி வருகின்றார்கள். உதய கம்மன்பலவனுடைய வழக்கானது குறிப்பாக பண மோசடி வழக்கு, அது முதலீடு செய்யப்பட்ட பண மோசடி வழக்கு சார்ந்து பல காலமாக கிடப்பிலே கிடந்த வழக்கு சார்ந்து இப்போது ஆஸ்திரேலியாவிலே அந்த நபர்களை அணுகி அவர்களை நீதிமன்றத்துக்கு நேரலையிலே, அதாவது நிகழ்நிலையினூடாக காணொலி வாயிலாக தோற்றுவதற்கு கூட இப்போது அனுமதி பெற்று விட்டார்கள். இப்படியான விடயங்களிலே ஒன்றுதான் இப்போது இந்த நாமல் ராஜபக்ச சார்ந்த வழக்கையும் நாமல் ராஜபக்ச சார்ந்த இந்த மோசடியையும் இப்போது வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்காக சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற அந்த நபரை, அதாவது துசார ஜெயரத்ன என்ற நபரை அணுகி இருக்கின்றார்கள். அவரிடமிருந்து முழுமையான ஆதாரத்தை பெற்றுக் கொள்ளப் போகின்றார்கள். அத்தோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான வழக்குக்கு இப்போது அசாத் மௌலானாவை அணுகி இருக்கின்றார்கள். அவரும் சுவிட்சர்லாந்தில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவரையும் கொண்டு வர போகின்றார்கள். எனவே இப்போது பல வழக்குகள் கிடப்பிலே கிடந்த அத்தனை வழக்குகளுக்கும் ஆதாரங்கள் அல்லது அதனை நேரே கண்ட சாட்சியங்கள், அதற்கு சாட்சி வழங்கக்கூடியவர்கள் என்ற எல்லோரையுமே திரட்டி இப்போது முன்னிலைப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதன் ஒரு அங்கம்தான் இப்போது நாமல் ராஜபக்சவுக்கு இப்போது மிக பெரும் பேரிடியே விழுந்திருக்கின்றது. நாமல் ராஜபக்ச பெற்றுக்கொண்ட இந்த சட்டத்துறையிலே பெற்றுக்கொண்ட பட்டமானது, அவர் சட்டத்தரணி அல்ல, மாறாக அவர் முறைகேடாகத்தான் அந்த சட்டத்தை பெற்றுக்கொண்டார், சட்டப்பட்டத்தை பெற்றுக்கொண்டார் என்ற அடிப்படையிலே இப்போது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படியான வழக்காக செல்ல போகின்றது, அல்லது இந்த அரசாங்கம் நாமல் ராஜபக்சவையும் கைது செய்து அவரிடம் இருக்கின்ற அந்த பட்டத்தையும் பறித்துக் கொள்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதர ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.